அனைவருக்கும் வணக்கம். திருச்சி மலைக்கோட்டை வரலாற்றில் முத்தரையர் பேரரசு எனும் சிந்தனையை உங்களிடத்திலே பதிவு செய்ய ஆசைப்படுகின்றேன். தமிழகத்தை கிபி 6ஆம் நூற்றாண்டிலிருந்து 9ஆம் நூற்றாண்டு வரை முத்தரையர் குல மன்னர்கள் ஆண்டார்கள் என்பது வரலாறு. அம்முத்திரை குல மன்னர்கள் மீனவன், மாறன், தென்னவன், வளையன், அரையன் என்று பல்வேறு பட்டப்பெயர்கள் அழைக்கப்பட்டவர்கள். அம்மன்னர்கள் திருச்சி காவிரி நதிக்கரை நாகரிகத்தை அடிப்படையாக கொண்டு முத்தரையர் பேரரசு அமைத்து தமிழகத்தில் பல அறச்செயல்கள் செய்தவர்கள். கோட்டைகள் அமைப்பது, குடவரைகள் அமைப்பது, நீர் மேலாண்மை திட்டங்கள் தீட்டுவது என்று தங்களுடைய நீண்ட பயணத்தை தமிழகத்திலே பதிவு செய்தவர்கள். மலைக்கோட்டை 1 பில்லியன் ஆண்டு ஆகின்றது. அம்மலைக்கோட்டையுடைய உச்சியிலே தாயுமானவர் சன்னதியுடைய கருவறையிலே திருநியமத்தில் அமைக்கப்பட்ட அதே சிவலிங்கம், அதே அமைப்பு, அதே உயரத்திலே, அதே குறியீட்டோடு அமைத்திருக்கின்றார்கள். அப்படி அமைக்கப்பட்ட முத்தரையர் மன்னர் கோயிலுக்கு முன்பாக புடைப்புச் சிற்பமாக இன்றைக்கும் காட்சி தந்து கொண்டிருக்கின்றார். அம்மன்னர்களையெல்லாம் நாம் போற்ற வேண்டும், வணங்க வேண்டும். அங்கே அமைக்கப்பட்ட குடவரைகள்லாம் பல்லவர்கள் அமைத்தது என்று சொல்வார்கள். 6ஆம் நூற்றாண்டிலே, 7ஆம் நூற்றாண்டிலே. 6ஆம் நூற்றாண்டும் 7ஆம் நூற்றாண்டிலும் திருச்சியை ஆட்சி செய்தவர்கள் முத்தரையர் மன்னர்கள். அவர்கள்தான் அந்த குடவரையும் அமைத்தார்கள், அவர்கள்தான் கோட்டையும் அமைத்தார்கள், அங்கே தாயுமானவரையும் அமைத்து வணங்கினார்கள். தங்களுடைய உருவத்தையும் பிரதான நுழைவாயிலே பதிவு செய்திருக்கின்றார்கள். கோட்டை அமைத்த முத்தரையர் பேரரசரை போற்றுவோம், வணங்குவோம். நன்றி.